தகாசுர் என்று சொன்னால் எங்கள்கிட்ட நிறைய செல்வம் இருக்கிறது, நிறைய காசு இருக்கிறது, அதை சேர்க்கிறதுல போட்டி போட்டு பேராசைப்படுவதற்கு தான் தகாசுர் என்று சொல்லி சொல்வது. ஏன் அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான் என்று சொன்னா, இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் ஒரு ரிவாயத் கொண்டு வராங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில இப்படி ஒரு விடயம் ஒன்று இருந்தது. அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய சமூகத்தை சார்ந்த மக்களை பெருசா பேசினாங்க. அவங்களோட கோத்திரம் சார்ந்தவங்க, எங்களோட ஆக்கள் இப்படி ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட இவ்வளவு காசு இருந்துச்சு, அவர் உங்களை விட பெரிய ஆள். அடுத்த தரப்புல உள்ளவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல எங்கள்கிட்ட இருக்கிறவங்க அவங்க அதை விட காசு இருந்துச்சு, அவங்க உங்களை விட பெரிய ஆள் என்று சொல்லி ஒருத்தருக்கு மத்தியில பேசி கொண்டிருந்தாங்க. அந்த கட்டத்துல தான் அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். அப்ப குர்ஆன் இந்த வசனம் வந்து இறங்கியது எத்தனை வசனம் என்று சொன்னால் 8 வசனங்களை அல்லாஹு தாலா இறக்கியிருந்தான். 8 வசனங்கள் இறக்கப்பட்டிருந்தது. அந்த 8 வசனத்துல முதலாவது சொல்கிறான், அல்ஹாகுமுத் தகாசுர், அதாவது பேராசை, அதிக செல்வம் உங்களை என்ன செய்து விட்டது? அல்ஹா என்று சொன்னா பராக்காக்க வைத்து விட்டது, உங்களை ஆகிரத்திலிருந்து துன்யாவின் பக்கம் என்ன செய்து விட்டது, திருப்பி விட்டது என்பதாக அல்லாஹு தாலா அந்த மக்களை பார்த்து, சஹாபாக்களை பார்த்து அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். இது சஹாபாக்களுக்கு மாத்திரம் கிடையாது, முழு மனித சமுதாயத்துக்குமே தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை என்ன செஞ்சிருக்கிறான், இறக்கியிருக்கிறான். அப்ப இது மக்காவுல இறங்கினது. அல்லாஹு தாலா சொல்கிறான் என்ன, உங்களை உங்களுடைய பேராசை ஆகிரத்தை விட்டும் என்ன செய்து விட்டது, பராக்காக்க வைத்து விட்டது. ஹத்தா ஜுர்துமுல் மகாபீர், இது எது வரைக்கும் என்று சொன்னா நீங்க கபூர் போற வரைக்கும் தான். இந்த காசி, பணம், இந்த சொத்து எல்லாமே இது வரைக்கும் நீங்க மௌத்தாகிற வரைக்கும் தான். ஒரு மனிதர் மௌத்தாகி விட்டார் என்று சொன்னால் இந்த காசோ இந்த பணமோ எதுவுமே என்ன செய்யாது, உதவி செய்ய மாட்டாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல கூறி காட்டினாங்க, ஒரு மனிதர் மரணிச்சார் என்று சொன்னால் அந்த ஒரு மனிதர் மரணிக்கிற நேரத்துல 3 விடயங்கள் அவர் என்ன செய்கிறது, பின்தொடர்கிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. அதுல 2 விடயம் அவர் வீட்டை வந்துடும், ஒன்றே ஒன்று தான் அவரோட தனிப்பட்டு இருக்கும். அது முதலாவது என்ன, யத்தபிஉஹு அஹ்லுஹு, அவரோட குடும்பம் அவரை பின்தொடரும். வ மாலுஹு, அவருடைய சொத்து பணங்கள் அதுவும் பின்தொடரும். வ அமலுஹு, அவருடைய அமலும் பின்தொடரும். ஆனால் ஃபயர்ஜிஉ அஹ்லுஹு வ மாலுஹு, அவருடைய குடும்பமும் அடக்கினதுக்கு பின்னால அவருடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துவிடும், அது அவரோட இருக்க மாட்டார். வயபகா அமலுஹு, அவருடைய அமல் மாத்திரம்தான் அவரோட இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப நாங்க எங்கட வாழ்க்கையில ஒரு மனிதர் என்ன செய்யறாரு என்று சொன்னா இந்த விடயத்துக்காக வேண்டி இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க, சொத்துக்கள் சேர்க்கணும், காசு சேர்க்கணும் என்று சொல்லி அதிலேயே மூழ்கிறாங்க. ஒரு மனிதருக்கு உலகத்துல வாழ்வதற்கு காசு தேவை, ஒரு மனிதர் உலகத்துல வாழ்வதற்கு வீடு தேவை, ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போறதுக்கு ஒரு தொழில் தேவை. ஆனால் இவைகள் எல்லாம் தேவைகளை தவிர இது நோக்கம் கிடையாது. ஒரு மனிதனுடைய நோக்கம் என்ன, முஸ்லீமாக ஒரு முஃமினாக உலகத்தில் அனுப்பப்பட்டு நாங்க நெல் அமல் செய்து அல்லாட பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும், மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை நாங்க சரியாக்கி கொள்ள வேண்டும், இதுதான் நோக்கம். அப்ப இந்த நோக்கத்தை சரி செய்யற நேரத்துல தான் அல்லாஹு தாலா எங்களுடைய தேவைக்காக வேண்டி மனைவி, கணவன், பிள்ளைகள், குடும்பம், தாய் தந்தையர்கள், சகோதரர்கள், தொழில், காசி, வீடு, உணவு என்று சொல்லி தேவைகள் எங்களுக்கு தந்திருக்கிறான். இது ஒன்றும் எங்களுக்கு நோக்கமாக ஆக்கப்பட்டு தரல. வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன? எங்களுடைய வாழ்க்கையுடைய நோக்கம் ஒரு பெரிய ஒரு வாகனம் வாங்கணும். வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன? ஒரு நல்ல பெரிய வீடு கட்டணும். வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன? நல்ல பெரிய காணி வாங்கணும். வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன? நல்ல வியாபாரம் செய்யணும். வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன? நிறைய காசு சம்பாதிக்கணும். இது யாரு சொல்லுவாங்க என்று சொன்னால் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில நம்பிக்கை கிடையாது.
அல்லாஹ் மீது நம்பிக்கை கிடையாது, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை என்கிற அந்த சிந்தனையே இல்லாத மனிதர்கள். இது மாத்திரம்தான் வாழ்க்கை, இந்த ஒரு வாழ்க்கை தான் இருக்கிறது, மரணித்து விட்டால் முடியாது, மரணிக்கிறதுக்கு முன்னால எங்களோட நோக்கத்தை நிறைவு செஞ்சு கொள்ளணும். என்ன நோக்கம்? எங்களுடைய நோக்கம் உலகத்துல ஊடு கட்டணும், வாகனம் வாங்கணும், காசு சேர்க்கணும், நல்ல தொழில் செய்யணும், இதுதான் நோக்கம். ஆனால் அல்லாஹு தாலா சொல்கிறான், இது வல்ல உங்களுடைய நோக்கம். உங்களுடைய நோக்கம் வந்து மௌத்துக்கு பின்னால் உள்ள உங்களுடைய வாழ்க்கையை தயார்படுத்திக் கொள்ளணும். அந்த வாழ்க்கையில நீங்க நரகத்துக்கு தகுதியானவரா சொர்க்கத்துக்கு தகுதியானவரா என்று சொல்லி உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளணும். சொர்க்கத்துக்கு போனீங்கன்னு சொன்னா நீங்க எதெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்க உலகத்துல உங்களுடைய மனோ இச்சையை கடவுளாக எடுத்து வாழ்ந்தீங்க என்று சொன்னால் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நரகம் உங்களுக்கு கிடைக்கிற விடயத்துல சந்தேகம் கிடையாது என்பதை தான் அல்லாஹு தாலா இந்த சூறாவிலையும் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறான். குர்ஆனுடைய பல இடங்கள்லையும் எங்களுக்கு விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விடயம். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மனிதர் தீனுடைய விஷயத்துல குறைபாடு செய்கிறார் என்று சொன்னால், தொழுகிறது சிரமமாக இருக்கிறது, ஏன் வியாபாரம் செய்கிறாரு, நேரம் கிடைக்குது இல்லை. குடும்பத்தோட செலவழிக்கிறது ஒரு இபாதத், குடும்பத்தோட செலவழிக்க அவருக்கு நேரம் கிடைக்குது இல்லை, ஏன் தொழில் செய்கிறாரு. அதே மாதிரி கடமையான விடயங்கள் ஜக்காத் கொடுக்கணும், அதை அவர் கொடுக்குறாரு இல்லை. ஏழைகளுக்கு சதக்கா செய்யணும், அதை செய்யறாரு இல்லை. கடமையாக்கப்பட்ட ஹஜ்ஜி அதுக்கு போறாரு இல்லை, ஏன் அதெல்லாம் கொடுத்துட்டா கஷ்டப்பட்ட காசெல்லாம் செலவாகிடும் என்று சொல்லி கவலைப்படுறாரு. இப்படியான விடயங்களை எல்லாம் தான் ஒரு மனிதன் என்ன செய்கிறது, அவர் ஆஹ்ராவுடைய சிந்தனைகளை விட்டும் அவரை பராக்காக்க வைக்கிறது. இந்த விடயங்கள்ல மூழ்கி போயிட்டார். பேராசை, நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சேர்த்து வைக்கணும், யாருக்கும் கொடுப்பதும் கிடையாது. அப்ப இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு சேர்த்து வைத்தாலும், எவ்வளவு மாடி கோடி என்று சொல்லி எவ்வளவு இருந்தாலும் அது எது வரைக்கும், ஹத்தா ஜுருத்தும் உல் மகாபீர். ஜுருத்தும் என்று சொன்னா நீங்க போய் சேர்கிற வரைக்கும், அல் மகாபீர் கபருக்குழியை நீங்க அடைகிற வரைக்கும் தான் இந்த விடயம் எல்லாம். கபருக்குழிக்கு நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா நபி அவர்கள் சொன்னதை போலதான் குடும்பமும் வரும். உங்களுடைய சொத்துக்கள், சொத்துக்கள் என்று சொன்னா காசு மாத்திரம் கிடையாது, அது உங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்க சேர்த்து வச்சிருக்கக்கூடிய வாகனமா இருக்கலாம், எல்லாம் உங்களோட தான் வரும். ஆனால் அடைக்கினதுக்கு பின்னால அந்த ரெண்டும் வந்துடும். அங்க யாரும் நிக்க போறது கிடையாது. மாசக்கணக்குலயோ வருஷ கணக்குலயோ யாரும் அந்த கபரடியில நிக்கிறது இல்லை. ஆனால் உங்களோட இருக்க போறது யாரு? அமலுஹு, அவர் செய்த நல்ல அமல்கள் மாத்திரம்தான். அவர் உலகத்தில் இருக்கக்குள்ள அல்லாஹுவை நல்ல முறையில வணங்கினார், அடுத்தவனுக்கு அநியாயம் செய்யல, அடுத்தவனுக்கு மோசடி செய்யல, அவர்கிட்ட இருக்கிற சொத்துக்கள பெரும்பகுதியை நல்ல விடயங்களுக்காக வேண்டி செலவழிச்சாரு, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்தார், தன்னால் யாரும் மனசு உடையாதபடி வாழ்க்கையை நடத்தக்கூடியவராக இருந்தார். இப்படி எல்லா விஷயங்களையும் அவர் செய்திருந்தாரு. இந்த அமலு தான் அவருக்கு கபருடைய இருட்டுல பிரகாசத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவர் ஓதின குர்ஆன் தான் அவருக்கு உபதேசம் இந்த சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும். நரக வேதனை, இந்த கபருடைய வேதனையை இந்த பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். நாளைய கியாமத்துடைய நாளையில அவருக்கு கேள்வி கணக்கு லேசாக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எல்லா விடயமும் எது செய்யும் என்று சொன்னால், இன்றைக்கு உலகத்துல எது எங்களுக்கு செய்ய பாரமாக இருக்கிறதோ, எது எங்களுக்கு செய்வதற்கு சிரமமாக இருக்கிறதோ, அந்த நல்ல அமல்கள் மாத்திரம்தான் ஒரு மனிதன் என்ன செய்யும், கஷ்டமான நிலைமையில குடும்பம் சொத்து எல்லாமே எங்களை கைவிட்டு இருக்கிற நிலைமையில நாங்க செய்த நல்லமல் மாத்திரம்தான் எங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அல்லாஹு தாலா இதுல மிக மிக ஒரு எச்சரிக்கையாக உங்களை எல்லாரையும் பார்த்து சொல்கிறான். என்ன என்ன உங்களை இந்த பேராசை, இந்த சொத்து சேர்க்கிற இந்த விடயங்கள் எல்லாம் உங்களை பராக்காக்க வைத்து விட்டது. ஹத்தா ஸுர்துமுல் மகாபீர், நீங்க கபூரை பார்க்கிற வரைக்கும். கல்லா, அவ்வாறு கிடையாது. சௌஃப தஅலமூன், நீங்க அறிஞ்சு கொள்ளுவீர்கள் என்ன விடயம் இருக்கிறது மௌத்துக்கு பின்னால். நீங்க உலகத்தை மாத்திரம் உலகத்துடைய சிந்தனையை வைத்து அந்த விடயத்தை அடையணும்னு சொல்லி நீங்க எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். சௌஃப தஅலமூன், அல்லாஹ் சொல்கிறான், நீங்க அறிவீங்க, உங்களுக்கு நீங்க விளங்கிக் கொள்வீங்க. சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், அல்லாஹ் தாலா இரண்டாவது தடவையும் அதை உறுதிப்படுத்தும் விடமாக சொல்கிறான். பிறகும் நீங்க அறிந்து கொள்வீர்கள். சும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், நீங்க கண்ணால் அந்த விடயத்தை யகீன் என்று சொல்லக்கூடிய உறுதியான அந்த அறிவை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்காக வேண்டி நீங்க முயற்சி செய்யவே மாட்டீர்கள். உங்களை ஆஹ்ராவுடைய சிந்தனையை விட்டும் உங்களை என்ன செய்யாது, இந்த உலகத்துடைய வாழ்க்கை உங்களை பராக்காக்க வைத்திருக்காது என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறான். பின்னால் அல்லாஹு தாலா கூறுகிறான், லதரவுன்னல் ஜஹீம், நீங்க நரகத்தை பார்ப்பீர்கள், நீங்க நரகத்தை பார்ப்பீர்கள். சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன், பிறகு லதரவுன்னஹா அதை நீங்க பார்ப்பீங்க, ஐனல் யகீன் கண்ணூடாக பார்ப்பீங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது நரகத்தை பார்க்கிற விடயத்துல. சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், பின்னால் லதுஸ்அலுன்ன நீங்க கேள்வி கேட்கப்படுவீர்கள், யௌமைதின் கியாமத்துடைய நாளையில், அனின் நயீம் உங்களுக்கென்று தரப்பட்ட நியமத்துகள் அருட்கொடைகளை பற்றி நாளைய கியாமத்துடைய நாளையில கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறார். அப்ப அருட்கொடைகள் என்று சொன்னால் அது என்னது? சஹாபாக்கள்கிட்ட ரசூலுல்லாஹி இஸ்லாம் சஹாபாக்கள்கிட்ட சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி இஸ்லாம்கிட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா சொல்கிறான் கியாமத்துடைய நாளையில தரப்பட்ட அருட்கொடைகளை பற்றி கேட்கப்படும் என்பதாக கூறுகிறார். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களோட வாழ்க்கையில என்ன அருட்கொடை இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா கேட்கிறான். நாங்க இங்க பாருங்க, நாங்க திங்கக்கூடிய சாப்பாடு அது ரொட்டியாக தான் இருக்கிறது, எங்கள்கிட்ட பெரிய எந்த ஒரு காசும் இல்லை, எந்த ஒன்றும் இல்லை. அப்ப எதை பற்றி கேட்கப்படும்? அப்ப அந்த நேரத்துல அல்லாஹு தாலா நபிக்கு வஹி அனுப்பினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, நீங்க கூறுங்க அந்த மக்களுக்கு, நீங்க செருப்பணிகிறீர்கள் தானே, நீங்க குளிரான தண்ணீர் குடிக்கிறீர்கள் தானே, அப்ப இதுவும் அல்லாஹுடைய அருட்கொடை தான் என்பதாக சில ரிவாயத்துகள்ல வந்திருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விடயத்தையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அருட்கொடை என்பது ஒரு மனிதருக்கு காசி மாத்திரம் இல்லை, அல்லாஹுடைய அருட்கொடை என்பது காசி மாத்திரம் கிடையாது, அல்லாஹுடைய அருட்கொடை என்பது அவருக்கு கிடைத்து இருக்கக்கூடிய வீடு மாத்திரம் கிடையாது, அதுவும் அல்லாஹுடைய அருட்கொடை தான். ஒருவருக்கு ஒரு விடயத்தை இழக்கிற நேரத்தில் அல்லாஹு தாலாவுடைய இன்னொரு அருட்கொடை இருக்கிறது. எங்களுக்கு ரெண்டு கையை தந்திருக்கிறான், பார்ப்பதற்கு பார்வையை தந்திருக்கிறான், பேசுவதற்கு நாவை தந்திருக்கிறான், செவியுறுவதற்கு காதை தந்திருக்கிறான், ஏழுமான அளவுக்கு நடப்பதை கேளும், எங்களுக்கு மூச்சு விடுவதை கேளும், சிறுநீர் கழிப்பதை கேளும், எங்களுடைய மலத்தை கழிப்பதை கேளும், எங்களுடைய விடயங்களை நாங்களே சுயமாக செய்யக்கூடிய ஒரு சக்தியை தந்திருக்கிறான். இப்படி எல்லா விடயத்தையும் தந்திருக்கிறான். இதை விட ஒரு மனிதனுக்கு என்ன பெரிய ஒரு நியாமத்துவன்? இந்த ஒவ்வொரு நியாமத்துகளை பற்றியும் நாளைய கியாமத்துடைய நாளையில கேட்கப்படும். உங்களுக்கு பார்வையை தந்தோம், இந்த பார்வையை நீங்க எப்படி பாவிச்சு கொண்டீர்கள்? உங்களுக்கு நாவை தந்தோம், இந்த நாவை நீங்க எப்படி பாவிச்சு கொண்டீர்கள்? உங்களுக்கு செவியுற தந்தோம், இந்த செவியுறை நீங்க எப்படி பாவிச்சு கொண்டீர்கள்? உங்களுக்கு கையை தந்தோம், காலை தந்தோம், இந்த விடயத்தை நீங்க எப்படி பாவித்துக் கொண்டீர்கள்? அதே மாதிரி காசு கொடுத்த நல்ல செல்வந்தர், அந்த செல்வந்தரிடம் கேட்கப்படும், உங்களுக்கு தந்த காசை நீங்க எப்படி பாவிச்சு கொண்டீர்கள்? அதே மாதிரி திறமையாக இருக்கக்கூடிய அறிவாளியிடம் கேட்கப்படும், உங்களுடைய அறிவை நீங்க என்னத்துக்காக வேண்டி பாவித்துக் கொண்டீர்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா என்னென்ன அருட்கொடைகள் என்கிற வாழ்க்கையில தந்திருக்கிறானோ அந்த அருட்கொடைகள் அனைத்துக்கும் நாளைய கியாமத்துடைய நாளையில அல்லாஹு தாலா எங்களிடம் கேள்வி கேட்பார்.
அந்த கேள்வி ஒவ்வொன்றுக்கும் நாங்க என்ன செய்யணும்? கட்டாயம் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். அப்ப அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுடைய வசனத்துல என்ன சொல்கிறான்? நீங்க நினைக்கிறத போல கிடையாது. முதலாவது சொல்கிறான், உங்களுடைய சிந்தனை ஆகிரத்தை விட்டும் இந்த உலகம் உங்களை மறக்கடிக்க வைக்கிறது. நீங்க நினைக்கிறத போல ஆஹ்ராவுடைய விடயம் லேசி கிடையாது. அந்த ஆஹ்ராவுடைய விடயத்தை உங்களுடைய கண்ணால நீங்க மௌத்துக்கு பின்னால நீங்க என்ன செய்வீங்க? நரகத்தை பார்ப்பீர்கள். அந்த நரகத்துக்கு தகுதியானவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்க அதுக்கு போய்த்தான் ஆக வேண்டும். அதனால் அதிலிருந்து உங்களை நீங்க என்ன செய்யணும்? பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சிந்தனை முழுக்க முழுக்க உங்களுடைய நோக்கமாக ஆகிரத்தை ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த நோக்கத்துக்காக வேண்டி உங்களுக்கு நாங்க தந்திருக்கிறோம், உலகத்துல தந்த அந்த நியமத்துகள் அந்த நோக்கத்துக்காக வேண்டி பாவித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, நீங்க செய்யக்கூடிய தவறான விடயங்களுக்காக வேண்டி இந்த நியமத்துகள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் பாவிக்கப்படும் என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு அருட்கொடைக்குரிய என்ன பதிலையும் நாங்கள் அல்லாஹ்விடத்துல சொல்லணும். அது சரியாக பாவிக்கப்படவில்லை என்று சொன்னால் அதே நரகத்துக்கும் நாங்களும் போவதற்கு என்ன செய்வோம்? காரணமாக ஆகிவிடுவோம். அப்ப இதுல முழுக்க இதுக்கு முன்னால் படித்த சூரா, இப்ப படிக்கிற சூரா எல்லாம் ஒரு விடயத்தை சொல்கிறது. சூரா அசுரா இருக்கலாம், சூரா தகாசுரா இருக்கலாம், ஒரு விடயத்தை சொல்கிறது. ஆஹ்ராவுடைய வாழ்க்கையை மனித நோக்கமாக ஆக்க வேண்டும். இன்றைக்கு மனிதர்கள் பாவம் செய்வதற்கும் தவறு செய்வதற்கும் அல்லாட கட்டளைகளை புறக்கணிப்பதற்கும் முதலாவது காரணம் அவங்களுடைய சிந்தனையில நரகம் படலை, அவங்களுடைய சிந்தனைக்கு சொர்க்கம் படலை. இதெல்லாம் மனிதர்கள் உருவாக்கின கற்பனை என்கிற ஒரு சிந்தனையில என்ன செய்யறாங்க? கொஞ்சம் பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மௌத்தாகினதுக்கு பிறகு பார்க்கலாமே, மௌத்தாகினதுக்கு பிறகு என்னத்தை பார்க்கறதுக்கு இருக்கு? மௌத்தாகினதுக்கு பிறகு ஒன்றும் பார்க்கறதுக்கு இல்லை. அவர் நரகவாளி இருந்தா நரகத்துக்கு போவார், சொர்க்கம் என்றால் சொர்க்கத்துக்கு போவார். அதனால எங்களுக்கு தந்த ஆறறிவு, இந்த ஆறறிவுக்கும் அப்பால் பட்ட ஒரு விடயம் தான் இந்த சொர்க்கம் நரகம். இவை எல்லாமே மறைமுகமான விடயம். அதைத்தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், உண்மையான முஃமின்கள் மறைமுகமான எல்லாத்தையும் கொண்டு ஈமான் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதில் எந்த ஒரு சந்தேகமும் படக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாங்க நரகத்தை பார்க்கல, சொர்க்கத்தை பார்க்கல, அல்லாஹுவை பார்க்கல, அந்த விடயத்துல நாங்க பொடுபோக்கு செய்கிறோம் என்று சொன்னால் அதெல்லாம் இருக்கோ இல்லையோ யாருக்கு தெரியும் என்று சொல்லி வந்து விட்டது என்று சொன்னால் நாங்க குர்ஆனை சந்தேகிக்கிறோம், நபி அவங்களுடைய வார்த்தையை சந்தேகிக்கிறோம், அப்ப அவங்க காட்டி தந்த வழிமுறைகள்ல சந்தேகிக்கிறோம். அப்படி சந்தேகிக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர் இஸ்லாத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யறாரு? தூரமாக ஆரம்பிக்கிறார். அப்ப அந்த நிலைமையிலிருந்து அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்க வேண்டும். அப்ப நாங்க எந்த தொழிலும் செய்யலாம், அது அல்லாஹுக்கு விருப்பமான முறையில் இருக்க வேண்டும். நாங்க எப்படி வேண்டாலும் வாழ்றதுக்கு இயலும், ஆனா அல்லாஹுடைய கோபத்தை உண்டு பண்ற முறையில எங்களால வாழ்வதற்கு முடியாது. எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹுக்கு விருப்பமான முறையில ஒரு மனிதர் வாழ்ந்து அதன்படி அவர் மரணிப்பார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை நிரந்தரமான ஒரு வாழ்க்கையாக, ஆஹ்ராவுடைய வாழ்க்கை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக அது அமைந்துவிடும். இல்லை என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை மிக கவலைக்குரியதாக, கஷ்டமானதாக என்ன செஞ்சுவிடும், அந்த வாழ்க்கை மாறிவிடும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த விடயத்தில் எங்களுக்கு சொல்கிறான். அப்ப அல்லாஹு தாலா எங்களுக்கு இதுல உணர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான், துன்யா உலக வாழ்க்கை உங்களை ஆஹ்ராவுடைய சிந்தனையை விட்டும் திருப்பாமல் இருக்கட்டும். திருப்பி விடும் என்று சொன்னால் நீங்க உலகத்துடையவர்களாக மாறிவிடுவீர்கள், உலகத்துக்காக வேண்டி வாழக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள். அப்படி மாறிவிட்டீர்கள் என்று சொன்னால் ஆஹ்ராவுடைய சிந்தனை இருக்காது, மௌத்துடைய சிந்தனை இருக்காது, மௌத்துக்கு பின்னால என்ன கேள்வி கணக்கு, அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணுங்கிற சிந்தனை இருக்காது. எங்களுடைய முழு வாழ்க்கையுமே என்ன செஞ்சிடும், அது அல்லாஹுடைய கோபத்துக்கு உட்பட்டதாக மாறிவிடும். அதனால நாங்க என்ன செய்யணும், இந்த விடயங்கள்ல மிக கவனமாக இருக்க வேண்டும். நாங்க குர்ஆனை படிக்கிறது மாத்திரம் இல்லை, இந்த விடயங்கள் எங்களோட வாழ்க்கையில வந்து நாங்களும் எங்களை என்ன செஞ்சு கொள்ளணும், மாற்றிக்கொள்ள வேண்டும்.